கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு புதிய நாளிலே உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். ஏசாயா 26:4 சொல்லுகிறது, கர்த்தரை என்னென்றைக்கு நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையா இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, வேதத்துல மத்தேயு சுவிசேஷத்தை பார்க்கும் பொழுது, ஒருவன் ஆமை கன்மலையின் மேல் தன்னுடைய வீடை கட்டினான், இன்னொருவன் மணலின் மேல் தன்னுடைய வீடை கட்டினான். ஆமை இரண்டு வீட்டுக்கும் ஒன்று போல பெருமழை வந்தது, பெருவெள்ளம் வந்தது. ஆனால் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு நிலையாயிருந்ததையும் மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு அழிந்து போனதையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை சோதரன், கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் யார் தன்னுடைய வீட்டை கட்டுகிறார்களோ அவருடைய வீடு நிலை நிற்பதை குறித்து அந்த ஆமை வேத பகுதிகளை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே சொல்லவிருக்கிறது, கர்த்தரை நம்புங்க. ஆமை யெகோவாகிய தேவன் எப்படி இருக்கிறாராம்? நமக்கு கன்மலையாய் இருக்கிறார். ஆண்டவரை நம்பி கன்மலையாகிய கிறிஸ்துவிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் கட்டி எழுப்புவோம். நிச்சயமாய் பெருமழை பெருங்காற்று வீசினாலும் அது நம்மை சேதப்படுத்துவதில்லை. கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவை, இந்த நாளை உம்முடைய கரத்தில் தருகிறேன். ஒவ்வொருவரையும் இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. தேவைகளை சந்திங்க, ஆசீர்வாதமாக நடத்துங்க. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாகவே இருக்கட்டும். பிரயாணங்கள் போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க. வேலை ஸ்தலங்கள், பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூல், கல்லூரி, ஆமை இன்னும் பலவிதமான இடங்கள் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லாருக்கும் சுகபலன், தீர்க்க ஆயுசை கொடுங்க. தீங்குகள் யாரையும் துக்கப்படுத்தாதபடி கர்த்தர் எல்லாரையும் எல்லா விதமான தீங்குகளுக்கும் விலக்கிக் கொள்ளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.